பிரியாணிக்கு என்ன மசாலா போட போடுறன்றது தெரியாதவங்களுக்கு வந்து இந்த வீடியோ. இதை நம்ம வந்து ஒரு கிலோ அரிசிக்கு இந்த ஐம்பது கிராம் கா ஆச்சி பிரியாணி மசாலா யூஸ் பண்ணி பிரியாணி செய்ய போகிறோம். இதோட ஃபைனல் ரிசல்ட் என்னன்றதை லாஸ்ட்டில் வீடியோ இருக்குது பாருங்கள். இந்த பிரியாணி எதுக்குன்னா, நம்மளுக்கு ஒரு சகோதரர் வந்து ஒருத்தர் நமக்கு தீபாவளி பார்ட்டி வச்சாப்புல அவருக்காண்டி செஞ்சது. இது ஒரு கிலோ பிரியாணிக்கு ஒரு இரநூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதோட ஒரு நானூறு கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயம், அதுபோக கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, அன்னாச்சிப்பூ இதெல்லாம் போட்டு வதக்குங்க. வெங்காயத்தை இதிலே உப்பையும் சேர்த்து போட்டு வதக்கிக்கோங்க. அப்படி வதக்கும் போது வரக்கூடிய ஸ்டேஜ் எப்படி இருக்கணும்னு சொன்னால் நல்லா முருகலாக இருக்கணும், ஆனால் கருகிடக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கணும். கலர் நல்லா பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி இருக்கணும். அடுத்தது நூறு கிராம் இஞ்சி, நூறு கிராம் நூறு கிராம் பூண்டு, இதோடு சேர்த்து ஒரு இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தையும் போட்டு சேர்த்து வதக்கிக்கோங்க, அரைச்சிக்கோங்க. ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயத்தோட அளவு குறைச்சிட்டு கூட சின்ன வெங்காயத்தை அதிகமாக சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அடுத்ததாக வந்து கொஞ்சம் எனக்கு கலர் நல்லா கிடைக்கின்றக்காண்டி நான் நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதில் ஒரே ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். இது பாருங்கள், அந்த ஒரு ஸ்பூன் சேர்த்ததுக்கப்புறமா இந்த இந்த எண்ணெய் இந்த ஸ்டேஜில் தான் சேர்க்கணும். அதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு ஏழில் நான் ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகா கீரி கீரி போட்டுக்கோங்க. ஒரு நானூறு கிராம் தக்காளி, நாட்டு தக்காளியை போடுங்க. நாட்டு தக்காளி வந்து அரபு நாட்டில் கிடைக்கலனா கூட தேடி பிடிச்சி எங்கே இருக்குன்னு பார்த்து போடுங்க. அதில் இருக்கக்கூடிய புளிப்பு சுவை நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஹைப்ரிட் தக்காளி வாங்கி போடாதீங்க. சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிற ஹைப்ரிட் மார்க்கெட் ஹைப்ரிட் ஹைப்ரிட்டு தக்காளி வாங்கி போடாதீங்க. அடுத்ததாக வந்து ஒரு படி மல்லி இலை, ஒரு படி புதினா இலை, இதெல்லாம் போட்டு மூடி வச்சு வேக விடுவோம். ஸ்லோ ஃபயர் வச்சு வேக விடுங்க, கீழே அடி பிடிச்சிரும். அப்போ வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேக விடுங்க. அப்படி எண்ணெய் பிரிஞ்சு வெந்ததுக்கப்புறமா நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, அதுக்கப்புறம் தான் தயிர் சேர்க்க போகிறோம். இந்தளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். தயிரை பொறுத்த வரைக்கும் அரபு நாட்டில் வந்து புளிப்பு தயிர் கிடைக்காது, நம்ம இந்தியாவில் கிடைக்கும். அந்த புளிப்பு தயிருக்காண்டி நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொன்னால், கெஃபேர்னு சொல்லி ஒரு மோர் இருக்குது, அதை வாங்கி சேர்க்க போகிறேன். அதை ஒரு இயற்கையான புளிப்பு சுவை இருக்கும். அது வந்து பிரியாணிக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த கெஃபேர் பற்றின ஒரு வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கேன் நான், அதை பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பாட் பாட்டில் கெஃபேர் எப்படி இருக்குன்னு. இதுதான் அந்த அந்த புளிப்பு சுவை உள்ள தயிர். அந்த ம தயிரோடு சேர்ந்து இந்த மோரும் சேர்ந்து போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ரொம்ப முக்கியமானது. புளிப்பு தயிரை சேருங்க, நல்லாயிருக்கும். புளிப்பு தயிர் கிடைக்கலன்னா கெஃபேர் போட்டுக்கோங்க.
அடுத்ததாக நம்ம இதுக்கடையில் என்ன செஞ்சுருக்கோம்னா, கறியை நல்லா கழுவி தண்ணியை வடிகட்டி வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம். அரிசியும் அதே போல் கழுவி ஊற வச்சுருக்கோம். நம்மகிட்ட இருக்க கறியில் வந்து இன்றைக்கி கொழுப்பு அதிகம் இல்லை. அதனால் என்ன செஞ்சிருக்கேன், நான் ஒரு இரநூறு மில்லிக்கு பதிலாக முந்நூறு மில்லியாக எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கிறேன். எண்ணெயோடு சேர்த்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் கூட நல்லா தான் இருக்கும். அடுத்ததாக இந்த மசாலா வந்து கரெக்டாக நாலு ஸ்பூன் இருக்குது. அவங்க பாக்கெட்டில் கொடுத்துருக்க வந்து ஒரு ஸ்பூனுன்றது கால் கிலோ பிரியாணிக்கு போட சொல்கிறாங்க ஒரு ஸ்பூன். அப்போ நம்ம ஒரு கிலோவுக்கு ஒரு பாக்கெட்டு கரெக்டாக இருக்கும். இது மட்டும் போதுமானது, வேறு எந்த மசாலாவும் தேவையில்லை. இதுக்கே வந்து இந்த இந்த இதுக்கே நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இதில் வந்து இப்போ நம்ம என்ன பண்ணிடுவோம், கழுவி வச்சுருக்க கறியை சேர்த்து வதக்குவோம். கறி வந்து இந்த ஸ்டேஜில் வேகலை அப்படின்னு சொன்னால், கறி கொஞ்சம் முத்தலாக இருந்துச்சு சொன்னால் நீ இந்த மசாலாவோடு சேர்த்து குக்கரில் போட்டு வேக வைங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு. தம் போட்டாச்சு. இப்போ தம்மை பிரிக்கிறோம் பாருங்கள். அளவு தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றரை தான் ஊற்றிருக்கேன் நான். நல்லா அரிசி உதிரியாக நல்லா நீ நல்லா நீளமாக சூப்பராக வந்திருக்கு. இதிலே நம்ம அந்த க கறி போட்ட உடனே கொஞ்சம் ஒரு லெமன் போட்டிருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். ஒரு லெமன் போட்டு உடனே புளிப்பு சுவைங்களா புளிப்பு சுவை சேரணும் கண்டிப்பாக அதில். அடுத்ததாக இதனுடைய ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்னு மக்களை சாப்
ஆ?
சின்னபாய் எப்படி சொல்லுங்கள், சாப்பாடு எப்படி இருக்கு?
ம் மாஷா அல்லாஹ், அருமையாக இருக்கு.
அருமையாக இருக்கா?
ம்
எப்படி இருக்கு
சாப்பாடு இன்னைக்கு உள்ளது வந்து பிரியாணி, அருமையான பிரியாணி.
அண்ணே எடுத்து.
மசாலா? எப்படி இருக்குது மசாலா?
மசாலா அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே நல்லாமே கரெக்டாக
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இந்த இன்னைக்கு பரவாயில்ல எல்லாருக்கும்.
ஏன் காசு கொடுத்து சொன்ன மாதிரி தெரியுதா?
சூப்பரா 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 இருக்கு பிரியாணி.
சொல்லுங்கள். நம்ம தீபாவளி விருந்து நம்ம சகோதரர்.
மாஷா அல்லாஹ்.
ஆமாம், உங்கள் பே உங்கள் பேர் சொல்லுங்கண்ணே.
நல்லா இருக்கு பிரியாணி சூப்பரா. மாறி மாரியப்பன்.
மாதிரி உங்கள் ஊர்?
சொக்கநாதன் புத்தூர். சொக்கநாதன் புத்தூர்.
சொக்கநாதன் புத்தூர். எந்த மாவட்டம்?
ராஜபாளையம். ராஜபாளையம்.
ராஜபாளையம். ஆமாம், நம்ம சகோதரர் தான் இன்றைக்கி வந்து தீபாவளி விருந்து
அது வந்து ஒழுங்கா சொல்ல
பாருங்க, சவுதி ஃபுல்லாக நீங்கள் தான் ஃபேமஸ்ஸு,
கொடுக்குறாங்க. ஆமாம்,
உலகம் ஃபுல்லாக நீங்கள் தான்
சவுதி உண்மையே இல்லை,
நீங்கள்
ஃபேமஸ்ஸு.
நீங்க தான் ஃபேமஸ்.
உங்களுடைய ரூம் பார்ட்னர்
மன்சூர் பாய் சொல்லுங்கள் நீங்கள்.
மச்சுபாய் சொல்லுங்கள்.
மசாலா சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குது, நல்லா அமைஞ்சிருக்கு.
அருமையாக இருக்குது, அருமையாக இருக்குது மசாலா.
எல்லாருக்கும் காசு கொடுத்து சொல்ற மாதிரி தெரியுதா?